சாய்ராம், நமஸ்காரம். நாம் ஜாதகத்திலே 4, 5, 7ஆம் பாவங்களை பற்றி பார்த்து முடித்தோம். ஆனாலும் அவைகளினுடைய தொடர்ச்சியானது இன்னும் சில பதிவுகளுக்கு பின்னால் நாம் பார்க்கப் போகிறோம். நாம் கடந்த 2 பதிவுகளாக நமது பாக்கியஸ்தானம் என்று சொல்லக்கூடிய 9ஆம் பாவத்தை பற்றி பார்த்து கொண்டிருந்தோம். நம்முடைய முன் பிறவிகளிலே நாம் செய்த நல்வினை தீவினைகளுக்கு தகுந்தாற்போல் இந்த பிறவியிலே நாம் அந்த பலன்களை அனுபவிக்க வேண்டி யார் அந்த அனுபவங்களை கொடுப்பார்களோ, அதாவது எந்த தாய் தந்தைக்கு நாம் பிறந்தால் அதற்கு உண்டான நற்பலன்களையும் அல்லது தீய பலன்களையும் பெறுவோமோ, அப்படிப்பட்ட குலத்திலே குடும்பத்திலே வந்த தாய் தந்தையருக்கு இப்பொழுது பிறப்போம். அதாவது நமது உதாரணத்திற்கு சொல்லுகிறேன். முன் பிறவியிலே, அதாவது 5ஆம் பாவத்திலே செவ்வாய் நீச்சமாக போயிருந்தால் அந்த பிறவியிலே நாம் நமது கடைசி மூச்சை, அதாவது உயிர் விடும்பொழுது அது இயற்கையாகவோ அல்லது ஆத்மஹத்தியாகவோ நெருப்பினால் ஏற்பட்டிருக்கும். அதாவது ஒரு வீடு தீப்பற்றி எரிந்ததால் அந்த உயிர் போயிருக்கும், அல்லது ஏதோ கொடுமையினால் நெருப்பிலே அந்த பிறவியிலே நமது உயிரானது போயிருக்கும். ஆனால் அதற்கும் என்ன பலன் என்றால், நாம் யாருக்கோ நெருப்பினால் தீங்கு செய்திருப்போம். அதனுடைய பலனாகத்தான் நம்முடைய முந்தைய பிறவியிலே நமது கடைசி உயிரானது நெருப்பினாலே மிகவும் பாதிக்கப்பட்டு இறந்திருப்போம். அதனுடைய தொடர்ச்சியாக இந்த பிறவியிலே நம்முடைய 9ஆம் பாவத்தை பார்த்தால் இப்பொழுது நமக்கு நெருப்பினால் கஷ்டங்கள் வருகிறதோ இல்லையோ, நாம் பிறந்த அந்த குடும்பத்திலே நெருப்பினாலே போன உயிர்கள் 2 தலைமுறைகள் 3 தலைமுறைகளுக்கு முன்னால் இருந்திருக்கும். அதன் விளைவாக அந்த குடும்பத்திலே கஷ்டங்கள் மிக மிக அதிகமாக இருக்கும். நெருப்பினால் இவர்களுடைய, அதாவது இந்த பிறவியிலே நமக்கு தாய் தகப்பனோ தாத்தா பாட்டியோ பாட்டன் முப்பாட்டனோ அந்த காலகட்டங்களிலே நெருப்பினாலே அவர்களுக்கு மிக மிக கஷ்டங்கள் நேர்ந்திருக்கும். அதனால் அந்த உயிர்கள் சரியான கர்மா பண்ண முடியாமல், அதாவது கடைசி அவர்களுடைய சடங்குகளை முடிக்க முடியாமல் அந்த ஆத்மாக்கள் தொங்கிக் கொண்டே இருக்கும். அவைகளுக்கு மறுபிறவி கிடைத்திருக்காது. அதாவது ஒருவர் பிறந்தால் இறக்க வேண்டும், இறந்தால் பிறக்க வேண்டும். இது ஒரு தொடர்கதை. ஆனால் சில நேரங்களிலே இறந்தால் மீண்டும் ஒரு ஜன்மா, அதாவது உடல் கிடைக்காமல் அந்தரத்திலே அலைந்து கொண்டிருக்கும். அதைத்தான் இந்த பிறவியிலே நாம் எடுத்த ஜென்மாவிற்கு உண்டான ஜாதகம் காண்பிக்கும். இது இந்த ஜென்மாவிலே ஐந்தாம் பாவத்திலே செவ்வாய் நீச்சமாக போய் ஒன்பதாம் பாவம் ஏழாம் பாவங்கள் கெட்டு போயிருந்தால், அதாவது சுக்கிரன் ராகுவுடன் அல்லது சுக்கிரன் கேதுவுடன் இப்படி கெட்டு போயிருந்தால் அந்த குலத்திலே வந்த பெண்களுக்கு நெருப்பினால் உயிர் பிரிந்திருக்கும். அந்த சாபமானது இப்பிறவியிலே இவர்களுக்கு நல்லவை எவையுமே அனுபவிக்க விடாது. அதாவது இந்த பிறவியிலே அவர்களுக்கு ஒரு துணை கிடைக்காது. துணை கிடைத்தாலும் அந்த துணையால் மிகவும் கொடூரமான முறையிலே கஷ்டப்படுவார்கள். குழந்தை பாக்கியம் ஏற்படாது. அப்படியே ஏற்பட்டாலும் அது தங்காது. அதேபோல் பண கஷ்டங்கள் ஏற்பட்டு கொண்டே இருக்கும். இவையெல்லாம் தான் அதனுடைய தாக்கமாகும்.
இதற்கு என்ன பரிகாரம் செய்யலாம், எப்படி இதிலிருந்து மீண்டு வரலாம் என்பதை பற்றி நாம் அடுத்த பதிவிலே மிகவும் விரிவாக பார்க்கலாம். சாய்ராம், சாய்ராம், சாய்ராம். நமஸ்காரம்.